நன்றி, வணக்கம்.
இப்ப அன்புமணி நீக்கி இருக்கக்கூடிய நிலையில ஐயா வந்து உங்களை தொடர்ந்து பதவியில் நீடிப்பாருன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
சொல்லிட்டு அவர் தான் சொல்லிட்டாரு.
அதை எப்படி பாக்குறீங்க? எப்படி உணர்றீங்க?
மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன், மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன்.
ஐயா, நீங்க விருப்பப்பட்ட கூட்டணி அமைப்புன்னு சொன்னது, நீங்க தான் கூட்டணி?
நான் தான் ஐயா விரும்புறேன். ஐயா அறிவிக்கிற கூட்டணியை நான் விரும்புவேன்.
சார் சமாதானம் ஆயிட்டாங்க சார், ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்களா
நன்றி, வணக்கம்.
சரி, இன்னைக்கு நீங்க கடந்த 2 நாளா சேலத்துல இருந்து அதிகமான அளவில் வந்து ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள் வராங்க.
ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுக்கவே இன்னும் நீங்க பார்க்க தான் போறீங்க, தொடர்ந்து கூட்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கு. சேலம் மாவட்டம் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம், எது சொல்றோம், எல்லா மாவட்டங்களுமே ஐயா வந்து கால்படாத கிராமங்கள் இல்லை ஐயா. அதனால இப்ப ஐயா பாக்குறதுக்காக அணி அணியா வந்துகிட்டு இருக்காங்க. யாரும் கூட்டிட்டுலாம் வரதில்லை, அவங்களாம் கிளம்பி வராங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், வியாழக்கிழமை பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்துல இருக்கிறதுனால யாரையும் பார்வையாளர் பார்க்க மாட்டாங்க ஐயா. அதாவது கூட்டம் அணி அணியா வந்துட்டு இருக்குது, வேற வழியெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
அன்புமணி ஆதரவாளர் கார்த்தி பேட்டி கொடுக்கும் போது அருளுக்கு வந்து நாங்க தக்க பாடம் புகட்டுவோம், வருகிற சட்டமன்ற தேர்தல் வருகிறது, நாங்க பாடம் புகட்டுவோம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி சமாளிப்பீங்க?
நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. அதுக்கு மேல படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அவர் ஏதாவது படிக்க சொன்னா நான் படிக்கிறேன்.
சார்? நேற்று சிவகுமார் எம்எல்ஏ கூட சார் விளம்பரத்துக்காக அருள் எம்எல்ஏ வந்து நீங்க உங்களுக்கு அட்டக்கத்தின்னு சொல்லியிருந்தீங்களே சார், அதுக்கு சொன்னாரு. அவர் சொன்னது வந்து அட்டக்கத்தின்னு சொன்னது அவர் தான் போய் கேட்கணும் சார்.
எனக்கு சிவகுமார் நெருக்கமான நண்பர். அவங்கெல்லாம் இருங்க, அவங்கெல்லாம் என்னை பத்தி என்ன சொல்லுவாங்க.
விளம்பரத்துக்காக நீங்க விளம்பரம் தேடுறீங்க டெய்லி, நீங்க பத்திரிகை சந்திக்கிற விளம்பரம் தேடுறீங்க சார்.
நான் வந்து நட்புக்கு நான் மரியாதை கொடுக்குறவன், நட்புக்கு அன்புக்கு மரியாதை
இல்ல,
சார் நீங்க
கொடுக்குறவன்.
எல்லாருமே
ஐயா,
நன்றி,
நண்பர்கள்.
இருவரும் இணையணும்னு எல்லாம் கூறிட்டு வர நிலையில ரெண்டு பேரும் இணையத்துக்கான சந்தர்ப்பம்
அவங்க
நிச்சயமாக இணைந்தே ஆக வேண்டும், காலத்தின் கட்டாயம். விரைவில் இணைவார்கள்.
சார்
தைலாபுரம் தோட்டத்திற்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் வருவார். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இணைந்து 2026 நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி கூட்டணி உருவாக்குவதிலே மிக முக்கிய பங்கு வகிக்கும்.
அன்புமணி ஆதரவாளர் சேலத்துல உங்களை அச்சுறுத்து இருக்குதா, மிரட்டல் இருக்குதா? உண்மை அங்க என்ன நடக்குது சேலத்துல?
அண்ணன், எங்க அண்ணங்க அன்புமணி ஏங்க இப்படி அவரை ஏங்க போய்
அன்புமணி அண்ணன் கார்த்தி, கார்த்தி ஆதரவாளர் கார்த்தி
சின்னையாவை போய் ஏங்க போய் பேசி, அவர் எங்க அண்ணங்க, என்னை தூக்கி வளர்த்தவருங்க, என்னை தூக்கி வளர்த்தவருங்க, எங்க அண்ணங்க அவரு.
இல்ல, அவரோட இல்லைங்க, கார்த்தி
அதை போய் அப்படிதான் போய் கேட்கறது எனக்கு ரொம்ப மனசகடமா இருக்குது.
இல்லைங்க, அவர் வந்து 12 மணி நேரம் கெடு கொடுத்தோம். ஆனா அதை வந்து நீங்க வந்து மன்னிக்காது.
எனக்கு யாருமே சொல்லலீங்களே, யாரு நான் என்ன தப்பு பண்ணேன் கெடு கொடுக்கறதுக்கு? நான் என்ன யாரும் எனக்கு கெடு கொடுக்கல.
செல்போன் சுவிட்ச் ஆஃப் இருந்துச்சு.
யாருமே உங்க தரப்புல இருந்து யாருமே பேச இல்லைங்க.
பாலு சார் கூப்பிட்டுருந்தாரு.
செல்போன்
24 மணி நேரம் என் செல்ல ஆன்ல தான் இருக்கும். 24 மணி நேரம் செல்ல ஆன்ல தான் இருக்கும். நீ நைட்டு வேணா செக் பண்ணி பார்க்கலாம். 1:30 மணிக்கு நைட்டு, 2 மணிக்கு, 3 மணிக்கு, 5 மணிக்கு கூட ஃபோன் போட்டு பேசுங்க. ஒரு தடவை இல்லை ரெண்டாவது தடவை போட்டேன்னு எடுத்துருவாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, என் தொகுதி மக்கள் மட்டும் இல்லை, tamilnadu முழுக்க இருக்கிற யாரு பண்ணாலும்
ஏன்னா இத்தனை நாள் வாய் திறக்காத பால் வந்து அவர் வந்து 12 மணி நேரம் கெடு கொடுத்திருந்தோம். ஆனா அவர்
என்கிட்ட சொல்லலையே. என் நம்பர் அவர்கிட்ட இருக்குது, அவர் நம்பர் என்கிட்ட இருக்குது, என்கிட்ட அவர் சொல்லல.
இல்ல, அவர் கேட்டோம், பேட்டி கொடுக்கும்போது ஃபோன் அடிச்சோம், ஃபோன் எடுக்கல அப்படின்னு பால் சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தேன்னா நான்
உங்களுக்கு ஃபோன் அடிச்சாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. எப்படி நான் போன் எடுக்காம இருப்பேன்? யார் போனும் ஏன் அவரெல்லாம் எங்க ஏங்க
பார்த்துருக்கலாம். அன்புமணி ஆதரவாளர்கள் ஃபோன் எப்படி வச்சிருக்கலாம்.
என்னுடைய உயிருக்கு உயிரான நண்பர்களுங்க அவங்கெல்லாம், என் சகோதரர்களுங்க.
அவர்
சென்னையில போய் சந்திப்பீங்களா ஐயா அன்புமணி அவர்களை?
நிச்சயமா சந்திப்பேன். ஏன் நான் தான் சொல்றேன், எங்க அண்ணன்னு சொல்லிட்டுங்களே.
என்னைக்கு
இன்னைக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
என்னைக்கு சார்?
இதைத்தான் அவங்க வந்து தப்பா எடுத்துக்கிறாங்க.
சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பேட்டி கொடுக்க ஒரு மாதிரி கொடுக்குறாரு, ஆனா அன்புமணிக்கு ஆதரவா பேசுறாரு. ஆனா அவருடைய நடவடிக்கை எல்லாம் அன்புமணிக்கு எதிராகவே இருக்கு. ஐயா கிட்ட போய் தவறாக சொல்றாரு, அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்க அங்க பாத்தீங்க, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. ஐயா ஐயா என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செய்வேன். செய்யறதான் என் வேலையை தவிர நான் ஒன்றும் ஐயாவுக்கும் சொல்றக்கூடிய அளவுக்கா நான் வந்து அவ்வளவு பெரிய அறிவாளி ஆள ஒன்றும் இல்லைங்க.
நீங்க வந்து பதவிக்காக தான் வந்து நீங்க வந்து anbumani ramadoss வந்து குற்றச்சாட்டு கொடுக்குறதும், அதே போல அவருக்கு வந்து ஆதரவாகவும் பேசுறதும், இந்த நிலைப்பாடு இரட்டை நிலைப்பாடு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் மத்தியில வந்து நிறைய அந்த சமூக வலைதளங்கள்ல
எந்த தோன்றம் இல்லைங்க. இரட்டை நிலைப்பாடுன்னா என்ன தெரியுங்களா? நான் மீண்டும் சொல்வது, 1988ஆம் வருடம் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவனை சேலம் நாள் ரோட்டில் எங்க அப்பா காட்டுறாரு. 100 கார்ல போறாரு. போகும் பொழுது ஒரு எல்லாத்தையும் பார்த்து கையாட்டும் போது ஐயா என்னை பார்த்து கையாட்ட மாதிரி இருந்துச்சு. அப்ப என் மனசு சொல்லுச்சு, இந்த தலைவர் மாபெரும் தலைவர், நம்ம அருள்னு பேர் சொல்லி கூப்பிடணுமே ஒரு ஏக்கம், ஒரு ஆசை. அந்த ஆசையை 91ல நிறைவேற்றிட்டோம். ஒரு சேலத்துல மாநில மாநாடு போட்டோம். அதுல வந்து ஐயா வந்து என்னை பத்தி பேசிட்டாங்க. அன்னைக்கே அந்த எண்ணம் ஆசை நிறைவேற்றுறது. அதுக்கு பின்னாடி பல பதவிகள் பல பொறுப்புகளை தந்த ஒரு மகத்தான தலைவர் இவரு. மாறும், இவரை விட்டுட்டு நான் வேற யாராச்சும் ஒரு தலைவரை தேடினால் நான் இரட்டை வேடம் போடுவதாக அர்த்தம். என்றைக்கு 1988ஆம் வருடம் யாரை தலைவராக ஏற்றானோ அவர் வழியிலே என் உயிர் இருக்கிற வரைக்கும் இருப்பேன். ஐயா அவர்களை தொடர்ந்து எனக்கு தலைவர் எங்க சின்னையா தான், நான் அன்புமணி அவர்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு முறை சொல்ல, 100 முறை சொல்ல, 1000 முறை இல்லை, 1,00,000 முறை சொன்னாலும் மருத்துவர் ஐயாவோட பின்பற்றி என்னுடைய தலைவர் எங்க அண்ணன் சின்னையா anbumani ramadoss தான். அதையே நான் சொன்ன நேத்து, அவர் என்னை வைத்துக் கொண்டால் உடனிருந்து பொறுப்பாளராக பணியாற்றுவேன், இல்லாவிட்டால் எங்க சின்னையா அண்ணன் அன்புமணியினுடைய ஆதரவாளராக தொண்டனாக இருந்து அவருக்கு ஆதரவாக பணி செய்வேன்.
ஏன்னா நீங்க அவர் வந்து உங்களோட கட்சி பதவியே தூக்கிட்டு இருக்காரு, உங்களை யாரும் தொண்டர் வந்து சந்திக்க கூடாது, அவர் கூட தொடர்பு வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க சொல்லியிருக்காரு. நீங்க இப்போ வந்து எப்படி அன்புமணி தான் எங்களுக்கு எல்லாமே?
ஏன்னா ஐயா தான், ஐயாவை தொடர்ந்து ஐயா காட்டுகிற வழியிலே வேற யாரும் நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும்? பாட்டாளி மக்கள் செய்யார். நான் கேட்கறேங்க, நீங்க எல்லாம் சொல்றீங்க அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்றீங்க, யார் கட்சி விட்டு போறா? எங்கேயுமே யாரும் போக மாட்டாங்க, எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. இப்ப வந்து அப்படியே ஒரு மாதம் ஆச்சு, சரி நம்ம ஐயா பார்க்கலாம்னு எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க. நன்றி, வணக்கம்.
வருது.
அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் இணைந்து விட்டு கட்சி அன்புமணியை வந்துவிட்டு அருள் நீ எனக்கு எதிராக செயல்பட்டா நீ கட்சியிலிருந்து வெளியே போக சொன்னா போயிருவீங்களா, செயல்படுவீங்களா?
கட்சியை விட்டு வெளியே போகணும் அவரு சொல்ல மாட்டாரு. அப்படியே சொன்னாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவனாக தொடர்ந்து என்னுடைய பணி என் உயிர் உள்ளவரை தொடர்ந்து கொண்டிருக்கும். அது எந்த மாற்றம் இல்லை. இன்னொரு தலைவரை என் வாழ்க்கையில தேடவே மாட்டேன். எனக்கு ஒரே தலைவர் ஐயா, அதற்கு அடுத்தபடியாக நான் anbumani ramadoss தான்.